ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணுவார். 40 நாள், 40 நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. 1.5 மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால 45 நாள், 46 நாள், கிட்டத்தட்ட 48 நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் தேதி, ஜூலை மாதம் 11ஆம் தேதி 11/7/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 46 நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்கார்ந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார்? உங்களோட ராசிநாதன். ராசிநாதன் அப்படிங்கும்போதே உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்கு அதிபதி, இரத்தத்திற்கு அதிபதி, உடன்பிறப்புக்கு அதிபதி, பிராத்ருக்காரகன், மங்களக்காரகன், பூமிக்காரகன், எவ்வளோ இருக்குது. உங்களுக்கு ராசிநாதன் அமைஞ்சது ரொம்ப விசேஷம். ஆனால் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோபம் வருது, படபடப்பாக பேசிடுறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதே ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, பகையும் உருவாக்கி கொடுப்பார். எதனால? நீங்கள் பேசுகிற வார்த்தையில் நீங்கள் ஏதாவது கடகடன்னு பேசினாலும் இந்த அதே பகை உண்டாகலாம். வாழ்க்கை துணைகிட்டே பகை வரும், நண்பர்களிடத்தில் பகை வரலாம், உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள்கிட்ட பகை வரலாம், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட பகை வரலாம். அதனால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பேச்சு. அதை கவனிச்சிங்கனாலே அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக கடன் கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அது வந்து இந்த விசாகம் 4ஆம் பாதமாக இருந்தாலும் சரி, கேட்டை அனுஷம் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் கடன் இருக்குது.
அதுமாதிரி உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. அதெல்லாம் தாண்டிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சமாளிப்பை நினச்சாலே எனக்கே கொஞ்சம் கவலையாக இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ கவலை இருக்கும். ஆக இந்த பகைருண ரோகாதிபதியும் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். அந்த பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகத்திலேயே உங்களுக்கு ஆட்சி அமைச்சு இவ்வளோ நாள் இருந்தார் ஆறாம் இடத்துல. சில நேரங்களில் உத்தியோகத்தில் பகையும் நடந்திருக்கு. சில பேருக்கு உத்தியோகமாக போயிருக்கு, சில பேருக்கு புதுசாக வேலை அமைஞ்சிருக்கு, சில பேருக்கு தொழில் வியாபாரம் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துட்டுருக்கு. குடும்பத்துலேயும் பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள், சமாளிக்கிறீங்க, அப்படியே போயிட்டுருக்கு, உருட்டி பரட்டிகிட்டு இருக்கீங்க. ஆனாலும் தைரியம் இருக்குது, என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்குது. அதுதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக கவனித்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை பெருசாக அளவில் உயர்றதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக ஆகும். உங்களை எல்லாருமே மதிப்பாங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். அந்த பகைருண ரோகஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஏழாம் இடத்துல ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். குரு பகவான் சூப்பராக உங்களுக்கு சில சமாளிக்கிறத கொடுத்துன்னு இருக்கார். இந்த சவாலே சவாலே சமாளி இதை கொடுத்துன்னு இருக்கார். உருட்டி பரட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல வந்து குரு பகவானோட இணைந்து அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த மூணையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கனிவு மட்டும்தான், படபடப்பு பரபரப்பு இதெல்லாம் கூடவே கூடாது. கனிவோடு பேசுங்க, உங்களுக்கு கனி கண்டிப்பாக கிடைக்கும். பழம் முருகப்பெருமான் பழத்தை உங்ககிட்ட கொடுத்துருவார். ஒரு பழத்துக்காக தானே அவர் பழனிக்கு போனார். விநாயகர்கிட்டருந்து வாங்கி உங்ககிட்ட கொடுத்துருவார், நீ வச்சுக்கோப்பான்னு. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கனிவான பேச்சினால ஒரு நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். அடுத்தபடியாக கடன் வாங்காதீங்க. மேக்சிமம் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளவு அடைக்க முடியுமோ அதை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தபடியாக ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க இந்த நேரத்தில். ஏன்னா களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருக்கார். இப்போ குரு பகவான் உங்களோட வருமானத்தை ஏதோ ஒன்று ஒசத்தின்னு இருக்கார், அப்படியே பரவாயில்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கார். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு அருமையான போக்கு இப்படி போயின்னு இருக்கு. ஆனால் சில நேரங்களில் சில கிரகங்களால் உங்களுக்கு சில பாதிப்புகளும் இருக்குது. ஆனால் கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துட்டுருக்காரு. இப்படித்தான் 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 ஒவ்வொரு விஷயத்துலையும்.
ஆனால் அதே 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பிரம்மாண்டமாக உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்துட்டுருக்காரு. உங்களுக்கு உடம்புல வியாதியே கிடையாது, ஆனால் வியாதியை பெருசாக நினச்சிட்டு இருக்கீங்க, அதுவே பெரிய இது. ஆனால் அதை தான் இல்லைன்னு சொல்லி கேது சொல்லிகிட்டு இருக்கார். ஆனால் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ராகு சொன்னதை தான் கேட்டுருக்கீங்க. கேது சொல்கிறத கேளுங்க. கேது ஞானக்காரகன், ஞானத்தை கொடுப்பார். அதே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, போகிறோம், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் உங்களோட ஜீவனாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். புதுசாக உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகம் தேடுற வாழ்க்கை. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கை பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமையும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவானை நேராக உங்கள் ராசியை தான் பார்க்குறார், குரு பகவானும் உங்கள் ராசியை தான் பார்க்குறார். 50-50 வருமானம் வரும். எப்படி பரபரப்பாக இருந்தீங்கன்னா. 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் பாக்கியாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணும்போது தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க, மாமன் மைத்துனர்கள் அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் இந்த சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அதை நான் தான் சொன்னேன் முன்னாடியே, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்து எல்லாரையும் அரவணைச்சுட்டு போனீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல்லாக கிடைக்கும், 100% கிடைக்கும், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களும் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரங்கள், அதாவது அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே அவர் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் வருமானம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு போங்க. இந்த நேரத்தில் மெயினாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் வரலாம், வரும்னு நான் சொல்லலை, வரலாம், கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் கண்ணாபின்னான்னு சாப்பிட்டுட்டு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் உடம்பை கவனிச்சுக்கோங்க, உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க, பேசுகிற வார்த்தையில் கனிவாக இருங்க. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. அடி தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருங்க, முடிஞ்சு போச்சு. தைரியம் உங்களுக்கு கை கொடுக்கும், மனோதைரியம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆக களத்திரஸ்தானத்தில் 46 நாள் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். குரு பகவானோட சேர்றார். அதனால் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. தினம்தோறும் கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. உங்களுக்கு தெரியலையா, ஓம் ஸ்ரீ சரவணபவாய நமக ஒரு 27 தடவை சொல்லுங்கோ.
முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ, புரியுறதா? ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. இது பண்ணினாலே ரொம்ப விசேஷம். சரி, கந்தசஷ்டி கவசம் உங்களுக்கு தெரியாதா? ஒளிநாடால ஓட விடுங்கோ. யூடியூப்பில் 1000 இருக்குது, லட்சம் இருக்குது, போடுங்கோ. அதை உட்காந்து கேளுங்கோ ஒரு 20 நிமிஷம், அவ்வளோதான். ஸோ இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 46 நாட்கள் ரிஷபராசியில் குரு பகவானுடன் இணைந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.